கரூர் தொகுதியினுடைய தொகுதி ஆய்வு செய்து கழக நிர்வாகிகளையும் ஒவ்வொருவராக நேரில் பார்த்து மிக சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கின்ற திரு மொஞ்சனூர் இளங்கோ அவர்களே, அக்கா திருமதி சிவகாம சுந்தரி அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கக்கூடிய மாவட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகள் அண்ணன் திரு MSK Karunanidhi அவர்களே, அக்கா மகேஸ்வரி அவர்களே, சகோதரர் ரமேஷ் பாபு அவர்களே, மாநகராட்சியினுடைய மேயர் திருமதி கவிதா கணேசன் அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் அண்ணன் திரு காலனி செந்தில் அவர்களே, மாநகர கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் திரு SP Kanagaraj அவர்களே, மாநகராட்சியினுடைய துணை மேயர் பகுதி கழகத்தினுடைய செயலாளர் சகோதரர் தாரணி பி சரவணன் அவர்களே, ஆறுமுகம் அவர்களே, திரு எஸ்டேட் வேலுசாமி அவர்களே, திரு VKT Rajagan அவர்களே, திரு காளியப்பன் அவர்களே, திருமதி கலாவதி அவர்களே, திரு PA Kumar அவர்களே, திருமதி சிவகாம சுந்தரி நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் கரூர் மாவட்டத்தில் முப்பெரும் விழாவை நடத்துவதற்கான அனுமதிகளை வழங்கியிருக்கின்றார்கள். அதற்கு உறுதுணையாக கழகத்தினுடைய இளைஞர் அணி செயலாளர் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் அதற்கு உறுதுணையாக இருந்து நமக்கான அந்த வாய்ப்பை பெற்று தந்திருக்கின்றார்கள். இந்த செயல் வீரர்கள் வீராங்கனைகள் ஆலோசனை கூட்டத்தின் வாயிலாக கழகத் தலைவர் மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு முப்பெரும் விழா நடத்துவதற்கு அனுமதி அளித்தமைக்கு கோடான கோடி நன்றி மலர்களை இந்த கூட்டத்தின் வாயிலாக பணிவன்போடு சமர்ப்பித்து அதற்கு உறுதுணையாக இருந்து பெற்றுக் கொடுத்த மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் இந்த கூட்டத்தின் வாயிலாக அன்பு கலந்த நன்றி பணிவன்போடு சமர்ப்பித்துக் கொள்கின்றோம். வருகின்ற செப்டம்பர் 17 கோடங்கிப்பட்டியில் கழகத்தினுடைய முப்பெரும் விழா. இந்த முப்பெரும் விழா என்பது நாம் அனைவரும் ஒன்றுபட்டு நடத்தக்கூடிய இயக்கத்தினுடைய விழா. இது நம்முடைய குடும்ப விழா. ஒவ்வொருவரும் நாம் அர்ப்பணிப்புணர்வோடு பங்கு பெறக்கூடிய ஒரு மகத்தான விழா. 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக நடைபெறுகின்ற ஒரு எழுச்சிமிகு விழா. நம் அனைவரையும் காணுவதற்கு நம்முடைய கழகத் தலைவர் அவர்கள் வருகின்றார் என்று சொன்னால் அந்த முப்பெரும் விழாவிலே கலந்து கொண்டு விருதுகளை வழங்கி விழா பேருரையாற்ற இருக்கின்றார்கள். நான் ஏற்கனவே ஆசைப்பட்டது கழகத்தினுடைய பவள விழாவை நடத்திட வேண்டும் என்று என் மனதில் உள்ளூர ஒரு தீராத ஆவல் இருந்தது. அந்த சூழல் நான் இல்லாத நிலையில் இப்பொழுது முப்பெரும் விழாவை கேட்டவுடன் கழகத் தலைவர் அனுமதி கொடுத்து நடத்துவதற்கான வாய்ப்பை தந்திருக்கின்றார்கள். எனவே இயக்கத்தினுடைய முப்பெரும் விழா என்பது மாவட்ட அளவில் நடைபெறுகின்ற விழாவாக இருந்தாலும் மாநில அளவில் கலந்து கொள்ளக்கூடிய நிர்வாக பெருமக்கள் ஒட்டுமொத்தமாக மற்ற அரசியல் இயக்கங்களும் பார்த்து வியந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு ஒரு எழுச்சிமிகு மாநில மாநாட்டை போல் நாம் நடத்திட வேண்டும். அதற்கு அனைவரும் இணைந்து பணியாற்றிட வேண்டும் என்று அனைவரிடத்திலும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இங்கு பேசுகின்ற பொழுது நம்முடைய கழக நிர்வாகிகள் மூத்தவர்கள் உட்பட அனைவருமே ஒன்றுபட்டு சொன்னதைப் போல இந்த முப்பெரும் விழா என்பது ஏதோ நம் இயக்கத்தினுடைய விழாவாக இல்லாமல் 4 ஆண்டுகளில் நம்முடைய மாநிலத்தினுடைய நிர்வாகத்திறனால், மாண்பு முதலமைச்சருடைய ஒப்பற்ற செயல்பாடுகளால் இந்தியாவில் தமிழ்நாடு அனைத்து துறைகளிலும் முதல் மாநிலம் என்ற சிறப்பை உருவாக்கி தந்திருக்கின்ற பல்வேறு சிறப்பு திட்டங்களை மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வழங்கி இந்தியாவிற்கும் உலகத்திற்கும் வழிகாட்டக்கூடிய முதலமைச்சராக மாண்புமிகு தளபதி அவர்கள் சிறப்பான ஆட்சியை, திராவிட மாடல் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். எனவே மாண்பு முதலமைச்சர் செய்திருக்கக்கூடிய 4 ஆண்டு சாதனைகளை மக்களிடத்தில் எடுத்துச் சொல்லக்கூடிய ஒரு விழாவாக முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் முதன் முதலில் நின்று வென்ற குளித்தலை தொகுதி நம்முடைய கரூர் மாவட்டம் என்பதில் பெருமை சேர்க்கக்கூடிய வகையிலும் நாம் இந்த விழாவை மிக சிறப்பாக ஒரு வெற்றி விழாவை போல நாம் அமைத்திட வேண்டும். அதற்கு அனைவரும் அர்ப்பணிப்புணர்வோடு பணியாற்றிட வேண்டும் என்று அனைவரிடத்திலும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இங்கு பேசுகின்ற பொழுது மாநகரத்தினுடைய செயலாளர் அவர்கள் சுட்டிக்காட்டினார்கள், மாலை 4 மணிக்கு நாம் அனைவரும் அந்த அரங்கத்திலே இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். அதை நான் வழிமொழிந்து வரக்கூடிய நம்முடைய நிர்வாக பெருமக்கள், பொதுமக்கள் அனைவருமே மாலை 4 மணிக்கு உள்ளாக கூட்டம் நடைபெறக்கூடிய, மாநாடு நடைபெறக்கூடிய திடலுக்கு அனைவரும் வருகை தந்து சிறப்பை சேர்க்க வேண்டும். 4:30 மணிக்கு உள்ளாக அனைவரும் இருக்கையிலே அமர வேண்டும். 7 மணிக்கு முப்பெரும் விழா நிறைவு பெறும் என்று நாம் நினைக்கின்றோம். ஆகையால் ஏறத்தாழ 3 மணி நேரம், 2.5 மணி நேரம், 3 மணி நேரம் முழுமையாக இருந்து முப்பெரும் விழாவை வெற்றியடைய செய்திட வேண்டும் என்று அனைவரிடத்திலும் அன்போடு கேட்டுக்கொண்டு, இங்கு மாண்பு முதலமைச்சர் செய்திருக்கக்கூடிய சாதனைகளை துணை மேயர் உட்பட அனைவருமே பட்டியலிட்டு சொன்னார்கள். உள்ளபடியே இந்த 4 ஆண்டுகளில் நம்முடைய கரூர் மாவட்டத்திற்கு 3000 கோடி அளவிற்கான வளர்ச்சி திட்டங்களையும் நிதிகளையும் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். கரூரில் வேளாண்மை கல்லூரி தொடங்கி புதிய பேருந்து நிலையம், காமராஜ் மார்க்கெட் வணிக வளாகம், மீன் அங்காடி, இப்படி தொடர்ச்சியான திட்டங்களோடு சேர்த்து சாலை வசதிகள், சாக்கடை வசதிகள், தெருவிளக்குகள் என ஒட்டுமொத்தமாக மாவட்டத்தினுடைய வளர்ச்சிகளுக்கு இந்த 4 ஆண்டுகளில் செய்திட்ட பணிகளோடு சேர்த்து எத்தனை நிதிகளை கேட்டாலும் தருவதற்கு மாண்பு முதலமைச்சர்கள் தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கின்றார்கள், இன்னும் தருவதற்கு தயாராக இருக்கின்றார்கள். எனவே 2021 சட்டமன்ற தேர்தலில் 4 தொகுதிகளிலும் உதயசூரியன் போட்டியிடக்கூடிய வாய்ப்பை தந்த நம்முடைய கழகத் தலைவர் அவர்களுக்கு நம்முடைய மாவட்ட மக்கள், வாக்காளர் பெருமக்கள் உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களித்து ஒரு மகத்தான வெற்றியை நம்முடைய தலைவருடைய கரங்களிலே வழங்கினார்கள். அந்த வெற்றியினுடைய தொடர்ச்சியாக தொடர்ந்து நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, உள்ளாட்சி தேர்தலாக இருந்தாலும் சரி, கரூர் மாவட்டம் என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோட்டை, நம்முடைய கழகத் தலைவர் மாண்பு முதலமைச்சர் தளபதியுடைய எஃகு கோட்டை என்பதை நிரூபிக்கக்கூடிய வகையில் அனைவரும் இணைந்து பணியாற்றி மகத்தான வெற்றிக்கு உறுதுணையாக இருக்கின்ற அத்தனை உங்களுடைய நல் இல்லங்கள் உள்ளங்களுக்கும் என்னுடைய அன்பு கலந்த நன்றியும் வணக்கத்தையும் இந்த நேரத்தில் பணிவன்போடு சமர்ப்பித்துக் கொண்டு, அதே போல முப்பெரும் விழாவையும் நாம் சிறப்பாக நடத்திட வேண்டும். 2021 போல 2026 சட்டமன்ற தேர்தலிலும் கரூர் மாவட்டம் 4 தொகுதியிலும் உதயசூரியன் வென்றது என்ற சரித்திர சாதனையை நாம் உருவாக்கிட வேண்டும் என்று உங்கள் அனைவரிடத்திலும் அன்போடு கேட்டு, முதல் கூட்டம் செயல்வீரர் கூட்டம் கிருஷ்ணாபுரம் தொகுதியில் நடந்துச்சு. அப்போ எம்எல்ஏ இருந்தாங்க, நிர்வாகிகளாக இருந்தாங்க. அப்போ கேட்டேன், 4 தொகுதியில் எந்த தொகுதி அதிகமான ஓட்டு வித்தியாசத்தில் உதயசூரியன் ஜெயிக்கும்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க கிருஷ்ணாபுரம் ஜெயிக்கும்ட்டு. அடுத்த நாள் குளித்தலைக்கு போனப்போ கேட்டேன், கிருஷ்ணாபுரத்தில் இப்படி சொன்னாங்க, குளித்தலை நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு கேட்டேன். இல்லை இல்லை, குளித்தலை தான் அதிக ஓட்டு வித்தியாசத்தில் 4 தொகுதியில் ஜெயிக்கும்னு சொன்னாங்க. நேற்று அரவக்குறிச்சிக்கு போனால் அப்போ எம்எல்ஏ அங்கே இருந்தார், மஞ்சனூர் இளங்கோ அவர்கள். அவரை வச்சுக்கிட்டு மேடையில் கேட்டேன், 4 தொகுதியில் ஏற்கனவே 2 தொகுதி முடிஞ்சிருச்சு, கிருஷ்ணராயபுரமும் குளித்தலையும் முடிஞ்சிருச்சு. 2 பேரும் சொன்னாங்க நாங்கள் தான் ஜெயிப்போம்னு, நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு கேட்டேன். இல்லை இல்லை, அந்த ரெண்டை விட நாங்கள் அதிக ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிப்போம்னு சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், இல்லை இல்லை, உங்கள் 3 பேர்த்த விட கரூர் தான் அதிக ஓட்டு வித்தியாசம் ஜெயிக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையை நான் அந்த இடத்துல எடுத்து சொன்னேன். அந்த நம்பிக்கை என் மனதில் இருப்பதற்கு காரணம் இந்த அரங்கத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய உங்களுடைய அயராத உழைப்பு. என் வாழ்நாள் முழுக்க அந்த உழைப்பை நன்றி என்று வெறும் வார்த்தையிலே மட்டுமல்லாது உங்களுடைய சகோதரனாக இருந்து, உங்களுடைய குடும்பத்தில் ஒருவராக இருந்து அனைத்து சுகதுக்கங்களிலும் பங்கெடுத்து நிச்சயம் இயக்கத்தினுடைய வளர்ச்சிக்கும் தலைவருடைய வெற்றி பயணத்திற்கும் கரூர் மாவட்டம் எப்பொழுதும் உடன் பயணிக்கக்கூடிய ஒரு மாவட்டமாக, தொடர்ந்து வெற்றி பெறக்கூடிய மாவட்டமாக அனைவரும் இணைந்து உருவாக்கி இருக்கின்றோம். தொடர்ந்து அந்த வெற்றி பயணத்திலே நாம் பயணிக்கக்கூடிய வகையில் வரக்கூடிய 2026 தேர்தலிலும் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 4 தொகுதிகளும் வென்றது. அதில் கரூர் தொகுதி அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது என்ற சரித்திர சாதனையை உருவாக்கிட வேண்டும் என்று அனைவரிடத்திலும் அன்போடு கேட்டுக்கொண்டு, அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் முப்பெரும் விழாவில் பங்கு பெறக்கூடிய இயக்கத்தினுடைய தோழர்கள், பொதுமக்கள், கழக நிர்வாகிகள் என அனைவரையும் சரியான நேரத்திற்கு நாம் அழைத்து வந்து கூட்டத்திலே பங்கு பெறச் செய்து, கூட்டம் முடிந்து அவர்களை பாதுகாப்பாக அவருடைய இல்லங்களிலே கொண்டு அவர்களை அழைத்து சென்று அங்கே அவர்கள் இல்லங்களில் சேர்ப்பது நம்முடைய கடமையாக இருக்க வேண்டும். அதை அனைவரும் இணைந்து அர்ப்பணிப்புணர்வோடு பணியாற்றிட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, இங்கு மேடையிலே பேசிய சான்றோர்களைப் போல முப்பெரும் விழாவினுடைய வெற்றி பயணம் என்பது தனிப்பட்ட ஒருவருடைய உழைப்பு அல்ல, நம் அனைவருடைய உழைப்பாக நம்முடைய தலைவர் பாராட்டக்கூடிய அளவிற்கு ஒரு மகத்தான வெற்றி பயணமாக முப்பெரும் விழாவை வெற்றி மாநாடாக அமைத்திட வேண்டும். அதற்கு அனைவரும் இணைந்து பணியாற்றிட வேண்டும் என்று அனைவரிடத்திலும் அன்போடு கேட்டுக்கொண்டு, வருகை தந்திருக்கின்ற மண்டல பொறுப்பாளர்கள் உட்பட இன்று காலை 9 மணிக்கு சொல்லி 1 மணிக்கு மண்டல பொறுப்பாளருடைய கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்திலே என்னென்ன பணிகள் எல்லாம் நாம் செய்ய வேண்டும், இன்னும் 2 நாட்கள் அல்ல, 6-7 நாட்கள் முழுமையாக இங்கேயே அனைவருடைய பணிகளையும் விட்டுவிட்டு இயக்கத்தினுடைய பணிகளை முழுமையாக செய்திட வேண்டும் என்ற வேண்டுகோளை வைத்திருக்கின்றேன். அந்த வகையில் BLA2, BLC உட்பட அனைத்து நிர்வாகிகளும் முப்பெரும் விழாவிற்கான அந்த பணிகளில் நாம் அர்ப்பணிப்புணர்வோடு பணியாற்றி மிக சிறப்பாக அமைத்திட வேண்டும். எனவே கரூரை பொறுத்தவரை தமிழ்நாட்டினுடைய மையம் கரூர் என்று சொன்னால் வருகின்ற செப்டம்பர் 14, 17 நாடே உற்று பார்க்கக்கூடிய வகையில் இந்த செப்டம்பர் 17 கரூரை நோக்கி உற்று பார்க்கக்கூடிய வகையில் நம்முடைய முப்பெரும் விழா மாநாடு அமைந்திட வேண்டும். செப்டம்பர் 17 நடைபெறுகின்ற இந்த மாநாட்டை போல் இனி ஒரு மாநாடு நடக்காது என்று மற்றவர்கள் புகழ்ந்து பேசக்கூடிய அளவிற்கு ஒரு சிறப்புமிக்க மாநாட்டாக நாம் நடத்திட வேண்டும் என்று அனைவரிடத்திலும் அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த 4 ஆண்டுகளில் வழங்கிய வரலாற்று சிறப்புமிக்க திட்டங்களை தந்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் மாவட்ட அனைத்து நிர்வாகிகள் சார்பாகவும் கரூர் தொகுதி நிர்வாகிகள் சார்பாகவும் கோடான கோடி நன்றி மலர்களை பணிவன்போடு சமர்ப்பித்து மீண்டும் ஒரு முறை முப்பெரும் விழா நடத்த வாய்ப்பு தந்த கழக தலைவர் அவர்களுக்கும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் கோடான கோடி நன்றி மலர்களை பணிவன்போடு சமர்ப்பித்து இந்த கூட்டம் முடிஞ்சு நானும் உங்களோட சாப்பிட்றேன். எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம். யாரும் சாப்பிடாம போனால் நான் வருத்தப்படுவேன். எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம், சாப்பிட்டுட்டு தான் போகணும். சாப்பிடாம போனால் நான் முன்னாடி கேமரா போட்டிருக்கேன், யார் யாரெல்லாம் முன்னாடி சாப்பிடாம போனாங்கன்னு வீடியோ எடுத்து நைட்டு பார்த்துருவேன். அதனால் அவசியம் எல்லாரும் சாப்பிட்டுட்டு தான் போகணும். மண்டபத்தில் சைவம் தான் அளவா பண்ணுவேன்னு சொல்லிட்டாரு பாலகுரு அண்ணன். இல்லைன்னா அசைவம் ஏற்பாடு பண்ணியிருக்கலாம். இருந்தாலும் கூட இந்த நிகழ்ச்சி என்பது நமக்கான 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக நடைபெறுகின்ற ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்வு என்பது நமக்கு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வாக அமைந்திட வேண்டும். கரூர் வரலாற்றில், தமிழ்நாடு அரசினுடைய வரலாற்றில், தமிழகத்தினுடைய அரசியல் களத்தில் வரலாற்றில் கரூர் முப்பெரும் விழா மாநாடு ஒட்டுமொத்த நாட்டையும் திரும்பி பார்க்க வைத்தது என்ற சிறப்பை அனைவரும் இணைந்து உருவாக்கிடுவோம். இந்த நிகழ்விலே பங்கு பெற்றிருக்கின்ற அத்துணை கழகத்தினுடைய நிர்வாக பெருமக்களுக்கும் மனமார்ந்த நன்றியை சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.